அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. ஜனவரி 14, 2026 புதன்கிழமை. இன்னைக்கு போகி பண்டிகை. போகி பண்டிகைங்கிறது என்னென்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே அப்படின்னு நன்னூலில் இருக்கக்கூடிய பாடல். நன்னூலுடைய கடைசி சூத்திரம் இதுதான். அதற்கு இணங்க இந்த 2025 இருக்கக்கூடிய பழைய கசப்புகள் அனைத்தும் போகி, அதனால தான் அதுக்கு போகி, கசப்புகள் அனைத்தும் போகி, 2025 பங்குச்சந்தையில் ஏற்பட்ட நஷ்டங்கள் அனைத்தும் போகி, புதிய ஒரு தொடக்கத்தையும் புதிய லாபத்தையும் நோக்கி இந்த பங்குச்சந்தை போக வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையோடு இன்றைய பங்குச்சந்தையை நாம் அந்த நிலவரத்தை பற்றி நாம் இப்போ பேச போகிறோம். நிற்க முதல்ல நேற்றைய நிலவரம் என்ன? நான் நேற்றைக்கு பதிவு போட்டேன். டிசிஎஸ்னுடைய பாசிட்டிவ் பங்குச்சந்தையில் ஒரு ஏற்றம் இருக்கும், அதாவது குறைவான ஏற்றம் இருக்கும். ஆனால் வேறு எதுவும் அதிர்ச்சி தகவல் வராமல் இருக்கணும். அப்படி வந்தால் அது டிசிஎஸ்னுடைய பாசிட்டிவையும் மறைச்சி நெகட்டிவ்க்கு கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நான் அனைவருக்கும் திரும்பி ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பங்குச்சந்தையில் டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் ஜியோ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், செய்திகளினுடைய அடிப்படையில் தான் பங்குச்சந்தை இயங்கும். ஒரு தேருக்கு ரெண்டு வடம் மாதிரி. அதனால் geo political influence on share market அதை தெரிஞ்சிக்காமல் நான் அனாலிசிஸில் கெட்டிக்காரன்னா பங்குச்சந்தையில் லாபம் பார்க்க முடியாது ராசா. நேற்றுக்கு ஒரு ரூமர், 10 நாள் 7 நாளைக்கு முந்தைய ஒரு ரூமர் வந்தது. ரிலையன்ஸ் வந்து 3 கண்டெய்னர்கள் குரூட் ஆயில் ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ண போகிறான்னு. அது ரிலையன்ஸே மறுத்திருந்தாலும் அன்னைக்கு விழுந்தது தான். அப்புறம் மெது மெதுவாக எழறது விழறது எழறது விழறதுன்னு மாறி மாறி நடந்துட்டுருக்கு. ரிலையன்ஸ் இன்னும் அந்த நிலைமைக்கு மேலே போன பாடு இல்லை. எவ்வளவு நல்லது பண்ணினாலும் ஒரு கெடுதல் அத்தனை நல்லதையும் அழிச்சிரும். அதுபோல தான் ரிலையன்ஸினுடைய கதை நடந்துடுத்து. லாபகரமான இயங்கி வந்த ஒரு விஷயம் ஒரு ரூமர்னால் அன்றைக்கி கிட்டத்தட்ட 5, அதுக்கப்புறம் ஒரு 2, 7% கீழே விழுந்தது. இதுக்கப்புறம் மெதுவாக தான் எழுந்துக்கும். அதுபோல் நேத்திக்கு ஒரு ரூமர், எல்என்டி கம்பெனியுடைய கான்ட்ராக்டு வந்து 10,000 கோடி பொறுமான கான்ட்ராக்ட் வந்து கேன்சல் ஆகிடுது. அதை எல்என்டி நிறுவனம் மறுத்திருக்கு. எங்களுடைய லிஸ்ட் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸில் அப்படி ஒரு ப்ராஜெக்டே இல்லை. ஒரு 10,000 கோடிக்கு ஒரு கம்பெனியோட நெகோஷியேட் பண்ணுறோம், அது சக்ஸஸ் ஆனால் நமக்கு கூடுதல் லாபம், அது சக்ஸஸ் இல்லைன்னா நமக்கு நஷ்டம் கிடையாது, வர வேண்டியது வரல. ஆனால் நேற்று ரூமரில் அப்படி ஆகிடுது. எல்என்டி பங்கு 2.5%, 1%னாலே 38 ரூபா காலி. 2.5% சற்றேறக்குறைய 100 ரூபா. எல்என்டி பங்குனுடைய வெயிட்டேஜ் நிஃப்டியில் 2.5%. அப்போ இது 100னா அது கிட்டத்தட்ட 170 180 புள்ளிகள் கிட்டத்தட்ட தோராயமாக இறங்க வேண்டிய நிர்பந்தம் வந்தது. இந்த டிசிஎஸ் ஐசிஐசிஐ எல்லாம் பாசிட்டிவ் ஆனதுனால அப்படியே கம்ப்ரஸ் ஆகி ஒரு விதமாக கன்சாலிடேட் ஆகி ஒரு 50 புள்ளிகள் பக்கம் சரிவில் நின்றுது. அதுக்கு கை கொடுத்தது ஐசிஐசிஐ பேங்க்கும் டிசிஎஸும். இன்னொரு ரூமர் வந்தது. ரூமர் இல்லை, செய்தி அது. இது முதல்ல இருந்து தான் ரூமர், ரெண்டாவது செய்தி. வழக்கம் போல் இந்த அமெரிக்க பெரியண்ணன் ஏகாதிபத்திய மனப்போக்கில் ஈரானோட யாரெல்லாம் ஒட்டுறவு வைத்திருக்கிறார்களோ வணிக ரீதியாக அவர்களுக்கெல்லாம் எங்கள் நாட்டில் இன்னும் 25% கூடுதல் வரி இந்த க்ஷணத்திலே இருந்து அப்படின்னு விட்டார். நேத்திலேருந்தே விட்டார். இது வந்து தினம் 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 இந்த டார்ச்சர் இருக்கத்தான் இருக்கும் போல் இருக்கு. இதெல்லாம் மையப்படுத்தி தான் இனிமேல் பங்குச்சந்தை இயங்கும் போல் இருக்கு. அந்த மனநிலை வச்சுட்டு தான் பங்குச்சந்தையில் உள்ளே வரணும். பங்குச்சந்தைக்கு வர்றவாளும் அந்த க்ஷணமே 25% கூடுதல். இப்போ நமக்கு 75% ஆயிடுது. ஏன்னா 1.5 பில்லியன் டாலர்ஸுக்கு மேலே நம்ம ஏற்றுமதி பண்ணுறோம். ஈரானை பொறுத்த வரைக்கும் நாம் நம்முடைய ஏற்றுமதி கூட இறக்குமதி கம்மி. 790 மில்லியன் டாலர்ஸ் நமக்கு மிச்சமாக இருக்குது. அதாவது ஏற்றுமதி வந்து 1.5 பில்லியன், இறக்குமதி 489 சொச்சம் மில்லியன் டாலர் தான். இந்த வித்தியாசம் 800 மில்லியன் டாலருக்கு மேலே நமக்கு மிச்சமாகுது ஈரான்னால. நம்மக்கிட்டேருந்து அவள் பொருள் அதிகம் வாங்குறா. பாஸ்மதி ரைஸு, ஆர்கானிக் கெமிக்கல்ஸ், காய்கறிகள், பழ வகைகள்னு நம்மக்கிட்டே நிறையா வாங்குறா. இப்போ நம்மளுடைய வணிகம் இதில் பாதிக்கப்படுறது. இதுவும் ஒரு காரணம் நேற்றுக்கு பங்குச்சந்தை சரிவு. இதனுடைய தாக்கம் இன்றைக்கும் இருக்கும். இன்றைக்கும் பங்கு சந்தையில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது.
அதுக்கேற்றாப்புல காத்தால சிங்கப்பூர் நிஃப்டியும் நெகட்டிவாக தான் ஓப்பன் ஆகிருக்கு. இதுக்கெல்லாம் தீர்வு என்னென்னா, அமெரிக்கா திருந்தணும், அது இதெல்லாம் போகாதவருக்கு வழி தேடப்படாது. என்ன தீர்வாக இருக்க முடியும்னா, நம்ம நாட்டினுடைய பொருளாதார கொள்கை, எக்கனாமிக்கல் பாலிசி, ஆர்பிஐனுடைய ஃபிஸ்கல் மானிட்டரி பாலிசிஸ், இதிலெல்லாம் ஏதாவது ஒரு புரட்சியையும் ஒரு புது வழியையும் மத்திய அரசு வரக்கூடிய பட்ஜெட்டில் ஏற்படுத்தணும். இல்லைன்னா வழி இல்லை. ஆண்டவன்கிட்ட வேண்டிப்போம், நமக்கு ஒரு நல்ல பட்ஜெட்டை நமது அரசாங்கம் கொடுக்கணும். ஏன்னா உலகத்தினுடைய மிக அதிகமான மக்கள் தொகை உள்ள நாடு நம்ம நாடு. 150 கோடி மக்கள் தொகை உள்ள நாடு. நம்ம நாட்டினுடைய உள்நாட்டு நுகர்வே நமக்கு அபரிமிதமான வளர்ச்சியை கொடுக்கும். அந்த உள்நாட்டு நுகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நம்ம நாட்டினுடைய பட்ஜெட் இருக்கணும். எல்லாராலையும் எல்லாத்தையும் பயன்படுத்தணும், பயன்படுத்த முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை நமது நாட்டினுடைய பட்ஜெட் நமது மக்களுக்கு கொடுக்கணும். அது ஒன்று தான் தீர்வு, வேறு வழியே இல்லை. அதில் நல்ல தீர்வு வரும், வரணும், வந்தே ஆகணும் அப்படிங்கிற வேண்டுதலோடு நாம் எதிர்பார்த்து கொண்டு இருப்போம். ஏன்னா அமெரிக்கா திருந்தணும்னா திருந்தாது, அது ஹிட்லர் மாதிரியான ஒரு போக்கில் போயின்னு இருக்கு. அதனால் அது இப்போதைக்கு திருந்துறதுக்கான வாய்ப்பு இல்லை. டென்மார்க்லேருந்து கிரீன்லாந்தை விடுவிப்பதற்கும் கிரீன்லாந்தை தனது மாநிலத்தில் ஒரு மாநிலமாக சேர்த்து கொள்வதற்குமான அந்த ப்ரப்போசல், அந்த வரைவு திட்டத்தை நேற்றுக்கு ரெடி பண்ணிட்டோம் அமெரிக்காவில். ஸோ அடுத்தது நம்ம ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கான மோதலை கூடிய விரைவில் எதிர்பார்க்கலாம். அதனால் நமக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் நமக்கும் உள்ள வர்த்தக தொடர்பில் ஒரு தேக்கம் ஏற்படலாம். இப்படியே ஒவ்வொரு நாட்டோடையும் நமக்கு தேக்கம் தேக்கம் தேக்கம்னு தான் என்ன பண்ண முடியும்? அப்போ உள்நாட்டு நுகர்வை அதிகப்படுத்தணும். அதற்கான வழிவகைகளை நமது அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நமக்கு செய்து கொடுக்கணும். அது நடக்குங்கிற நம்பிக்கையோட இன்றைய பங்குச்சந்தை விவாதத்தை இன்னைக்கு முடிச்சுப்போம். மீண்டும் நாளைய மறுதினம், நாளைக்கு விடுமுறை, நாளைய மறுதினம் உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.